எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேங்க. பருப்பு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் சோம்பு, 12 போல் காஞ்ச மிளகாவை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறம் வெறும் பருப்பு, காஞ்ச மிளகா, சோம்பு மட்டும் ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் உப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குன புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஸ்டீமரில் ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சைஸில் பிடிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக குக் ஆகிடும். 15 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பெரிய கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1.5 டீஸ்பூன் வந்து வெந்தயம், கடுகு, உளுந்த பருப்பு இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுட்டு 10 பல்லு தட்டின பூண்டை ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணது, 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே கொஞ்சமாக நறுக்குன புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின உடனே ஒரு 2 தக்காளியை வந்து இது கூடவே சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா குழைய வேக விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வந்த உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் தனியாத்தூள் இது கூடவே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் எப்பயும் சேர்க்குற மாதிரி குழம்போட கலருக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வேணும்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயில் மசாலாலாம் நல்லா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட உடனே ஒரு 1.5 கப்பு தண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக உருண்டை பண்ணும்போதே கொஞ்சமாக பச்சை மாவு இவ்வளோ இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்போட திக்னஸ்க்காக. அதுவும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 15 நிமிஷம் போல் இது கொதிக்கட்டும். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா குக்காகி எண்ணெய் ஓரமாக திரண்டு வருங்க நுரைச்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸ் அளவு, அதை வந்து இது கூட ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம அவிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, ஸ்டீம் பண்ணி வச்சுருந்த உருண்டைகளும் ஒன்று ஒன்றா வந்து இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணுங்கள். ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டா சூப்பரான நம்ம ட்ரெடிஷ்னலான பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.